அனைவரும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNSET revise result வருமா அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன் நம்ம TNSET revise result எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீழே நிறைய மிஸ்டேக்கு, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இது ரிவைஸ் ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நிறைய பேர் குவரியாக அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, டிஆர்பிக்கே மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் யாராவது கேஸ் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இன்னும் நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரியல. ஸோ அந்த மாதிரி யாராவது கேஸ் போட்டிருந்தாங்கன்னா, இல்லை யாராவது கேஸ் போட்ட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரிவைஸ் ரிசல்ட் வந்தால் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கரெக்டான ஆன்சர் எழுதியிருக்கீங்களோ, யாரெல்லாம் கரெக்டான ஆன்சர் எழுதி தப்பான உங்களுக்கு ஆன்சர் வந்திருந்து ஸோ ரிசல்ட்டில் அதில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஏன்னா இப்போது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வந்திருக்கு, அப்படியே பார்த்திங்கன்னா ப்ரீ லா காலேஜ் அந்த எக்ஸாமும் நமக்கு தொடர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ரிவைஸ் ரிசல்ட் 12% கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, கொடுத்த 6% ப்ராப்பராக கொடுத்துருந்தா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ அதில் ஏகப்பட்ட மிஸ்டேக், ஆன்சர் கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்குது. ஸோ இதை ரிலேட்டடாக யாராவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஏன்னா யாரெல்லாம் ஒரு மார்க்கில் 2 மார்க்கில், ஸோ ஒரு கொஸ்டினில் 2 கொஸ்டின்லாம் TNSET qualification பார்த்திங்கன்னா போயிருக்கு. ஏன்னா TNSET பார்த்திங்கன்னா மறுபடியும் எக்ஸாம் வரும், நம்ம மறுபடியும் கிளியர் பண்ணிடலாம். ஆனால் இந்த வாட்டி நம்ம கிளியர் பண்ணியிருந்தோம்னா நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் எழுதியிருக்கலாம், அதேமாதிரி ப்ரீ லா காலேஜ் எக்ஸாம் எழுதிருக்கலாம். ஸோ அதனால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு பார்த்திங்கன்னா போகுது. ஸோ நிறைய பேர் இதை நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா கவலைப்படுறாங்க. எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, சார் ரிவைஸ் ரிசல்ட் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதை பற்றி ஒரு காணொலி போடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அதை பற்றி ஒரு காணொலி. ஸோ இந்த மாதிரி இந்த ரிவைஸ் ரிசல்ட் பற்றி யாராவது மெயில் அனுப்பிச்சிருக்கீங்களா, தவறான கொஸ்டின்ஸ்க்காக கிளைம் பண்ணி மெயில் அனுப்பிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரிவைஸ் ரிசல்ட் பார்த்திங்கன்னா வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டிஆர்பியில் பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிலையும் ரிவைஸ் ரிசல்ட் வரும். எந்த எக்ஸாம் வச்சாலும் அதில் ஏதாவது கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிஆர்பி பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டு ரிவைஸ் ரிசல்ட் கண்டிப்பாக விடுவாங்க. ஸோ அது அந்த நம்பிக்கையில் பார்த்திங்கன்னா நம்ம இருப்போம். ஸோ அதனால் யாரெல்லாம் உங்களுடைய சப்ஜெக்டில் என்னென்ன கொஸ்டின்ஸ் ஆன்சருக்கு ஃபைனல் ஆன்சருக்கு வந்து கூட தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாரி எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஸ்டின்ஸோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா தவறாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இருக்குது. அது டிஆர்பிக்கும் நம்ம மெயில் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்குண்டான எந்த ரீப்ளையும் வரல. ஸோ அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா வேறு யாராவது இந்த மாதிரி எக்கனாமிக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு சப்ஜெக்டில் ஏதாவது இல்லை இதை பற்றி யாராவது ஏதாவது கேஸ் இப்போது போயிட்டு இருந்துச்சுன்னா அதை பற்றி அந்த இன்ஃபர்மேஷன் யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இது யாரெல்லாம் TNSET எழுதி இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால் எந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், அது எல்லாருக்கும் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ யாரெல்லாம் இன்னும் ஸ்கோர் கார்டு டவுன்லோட் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த ஸ்கோர் கார்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுடைய மார்க்கு. அதேமாரி உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய லிங்க்கை டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்களுடைய இ சர்டிஃபிகேட் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாரி final answer key. So final answer key பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணுங்கள். இன்னொரு வாட்டி செக் பண்ணி அதில் ஏதாவது தவறாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி ஏன்னா நம்மளுடைய உரிமை. ஸோ ஒரு ஒரு கொஸ்டின் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு கொஸ்டினில் கூட நமக்கு மார்க் போகலாம். ஒரு கொஸ்டின்லேருந்து சில பேர் பாஸ் கூட பண்ணியிருக்கலாம். தவறான கொஸ்டின் போட்டு தவறான ஆன்சர் சொல்லி அவங்க பாஸ் பண்ணியிருக்கலாம். அதே கரெக்டான கொஸ்டின் நம்ம கரெக்டான ஆன்சர் பண்ணி ஃபெயில் கூட ஆகிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த உரிமை நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதை அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ரீப்ளை பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி ஏதாவது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.